ஏய் கிளம்புடா.
நாங்கள் டீ வாங்கலாம்னு நினச்சேன் கடையில். இப்போ நெய்க்காரட்டி வந்த உடனே சரி ஒரு வேளை வாங்கியிருந்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் நான் இப்போ அவரை கவனிக்கல
சரி. ஆ ஆ ஃபோன் ஃபோன் பண்ணிருக்கலாம். நான் ஃபோன் பண்ணான்னு பார்த்தா எனக்கு என்ன யோசனை, சரி அங்கே போனவங்க லேட்டாகும், நம்ம வந்து ஃபோன் பண்ணுறது என்ன.
அப்படின்னு. சரிங்க. ஆமாம்
சரி அவருமே சொன்னாரு. அப்புறம்
சரி வரட்டும் வரட்டும், இந்த பார்க்குறேன்.
வயடா இருக்குண்டே எடுத்து தட்டு எடுத்துக்கோ. தண்ணி கொஞ்சம் கம்மி வேண்டே போட்டு ஒழுகுது. அப்புறம்
இப்போ அவர் சம்பளம் மட்டும் கொடுக்க வந்துட்டாருங்களா? டீ வாங்க போனவர் ஆனால் வரல. சம்பளம் மட்டும் இங்கே வேலைக்கு போகிறாருல்ல, நம்மகிட்ட விடுங்க, எங்கே போனாலும் உடனே அடுத்த நாளே சொல்லுவார், சம்பளம் வேறு கொடுக்காம இருக்கிறேன். போய் ரெண்டு நாள் தான் போயிருப்பார், காசு வேறு கொடுக்கல காசு கொடுக்கலன்னு புலம்பி புலம்பிகிட்டே இருப்பார். கொடுக்காம போயிடுவாங்களாம்.
ஒரு ஊருக்கு இப்படி போலாம்னா எப்படிங்க?
நம்ம நம்மள இந்த கோயிலுக்கு போகிறாங்கல்ல, கோயில் வேலை மற்ற பக்கம் போனால் இப்போ வேலைக்குன்னா ஒரு ரெண்டு நாள்னா சரி கொடுப்பாங்கன்னு இல்லாமல் சொல்லிகிட்டே இருப்பார். அதே மாதிரி தான் நம்மளையும் சொல்லுவார். அப்புறம் நம்மளே சொல்லாமல் இருப்பாரா? இதை வந்துட்டார்.
நடந்து வா, ஆறி போயிரு.
நல்லதான் போச்சு நீங்கள் இன்னைக்கு வந்தது.
என்னங்க?
நான் நல்லதான் போச்சு, நானும் போனேன்னு வந்துட்டேன் பாருங்க ஹாஸ்பிட்டலு.
ஆமாம்,
நீங்கள் வந்தது நல்லதாக போச்சுன்னு. நீங்கள் வர வேணாம்னு சொல்லியிருந்தாலும் நான் வந்து கூட மனசு எனக்கு அடிச்சிருக்கு, வந்து தான் வேலை செய்ய சொல்லியிருந்துருக்கலாம் அப்படின்னு. ஆண்ட ஆட்டம்.
எது நடக்குமோ அது.
ஆமாங்க.
ஓ! நான் போயிருந்தா சூடா இருந்திருக்கு. அத மறந்துட்டேன் டீய. எனக்கு அந்த ஞாபகம் இல்ல. சரி அவர் கொஞ்சம் ஜாலியா போயிட்டாவது வரட்டுன்னு தான் நினைச்சேன். இங்க நொய் நொய் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. அப்படிங்கிறனால நான் கூப்பிட போகல. இல்ல நான் கூப்பிட்டுருப்பேன். பார்றா அந்த அப்ப பத்து நிமிஷம் நடந்து போயிட்டு வரலாம், அதுக்குள்ள வந்துட்டேன்னு நினைச்சிருப்பாருன்னு, அத நினைச்சிட்டு தான் நான் விட்டுட்டேன். டீ என்ன சொல்லி வாங்கிட்டு வந்தீங்களா?